யோவான் 3வது அதிகாரம் 14-16 வசனங்கள். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப இந்த இடத்துல எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார், அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா தன்னுடைய ஒரே பேரான குமாரனை ஒப்பு கொடுத்தாராம். ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை ஒப்பு கொடுத்தார் என்றால் அந்த இடத்துல அவர் தன்னை முற்றிலுமாய் கொடுத்தார். அவருடைய ஆவி கலங்கியது. அந்த கெத்செமனே தோட்டத்துல நம்ம படிக்கிறோம், அவருடைய ஆவி கலங்கியது. அவர் தன் ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன் ஆத்துமாவை அதாவது மரணத்திலே ஊற்றினார். அவர் மரண தூளிலே போடப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து அவருடைய சரீரமும் அங்கே நொறுக்கப்பட்டது. ஸோ நம்ம வந்து முற்றிலுமாய் நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் முழுமையாய் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் தன்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை முற்றிலுமாய் அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தார். ஏசாயா 53 படிக்கிறோம், அவர் ஜீவனுள்ள தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். அப்படின்னா அந்த சரீரத்துல முற்றிலுமாய் ஜீவன் இல்லாமல் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏன் அப்படின்னா நாம் ஜீவனோடு பிழைத்திருக்கும்படியாக. அப்ப அந்த சிலுவை மரணத்துல அவருடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் மனித வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இங்கு கொடுத்திருக்கிறது. ஸோ இதையெல்லாம் இன்றைக்கு நம்ம வந்து ஆழமா யோசிச்சு அதை நாம் அனுபவிக்க வேண்டிய நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கு உலகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு மரண பயம் மனிதனை வந்து பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதனுக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதினே சொல்லலாம், பயம். இது வந்து பிசாசோடைய ஒரு தந்திரம். பிசாசுக்கு வந்து அதோடைய வல்லமை இல்லை, ஆனா அவன் வந்து தந்திரத்தை யூஸ் பண்ணி தான் மனிதனை வந்து பயத்திற்குள்ளாய் கொண்டு சென்று அவனை பலவித காரியங்களிலும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப ஆண்டவருக்கு வந்து பயம் என்பது, மனிதனுடைய இருதயத்தில் பயம் என்பது அவருக்கு ஒரு அருவருப்பான காரியமா இருக்கு. வெளிப்படுத்தல லாஸ்ட் சாப்டர்ல கூட சொல்றது, பயப்படுகிறவர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள். ஸோ ஒரு லிஸ்ட் கொடுத்து அதெல்லாம் அக்கினியில் போடப்படும் அப்படின்னு சொல்லப்ப அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறதே பயப்படுகிறவர்கள். ஏன்னா ஆண்டவர் வந்து அவர் சொல்றாரு, தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் பிடிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி அப்படியானார். என்ன ஆனார்? மனுஷனா வந்தார் அவர். அவர் வந்து ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர், நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி, சாகாமை உடையவர். அப்படிப்பட்ட தேவனுடைய குமாரன். அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் கருதாமல் தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டு மனுஷர் சாயலானார். பாருங்க, கொலோசியன்ஸ்ல சொல்றாரு, அவர் வந்து அதாவது பரலோகத்தில் இருக்கிற, பூலோகத்தில் இருக்கிற, காணப்படுகிற, காணப்படாத வஸ்துக்கள் எல்லாம், எல்லா அதிகாரங்கள், சிங்காசனங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள் அத்தனையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக அவருக்கென்று அவருக்காக உண்டாக்கப்பட்டதாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகிமையெல்லாம் நமக்காக அதெல்லாம் விட்டுட்டு தேவனுக்கு திரியேக தேவன்ல அவரும் வந்து ஒரு வார்த்தையாகிய தேவனாக இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தேவன் நமக்காக மாம்சத்தில் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். என்ன மெயின் பர்பஸ்? மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தேவாதி தேவனுடைய குமாரன் நமக்காக இந்த உலகத்திற்கு இறங்கி வந்து இவ்வளோ ஒரு பெரிய விடுதலை கொடுத்திருக்கும் பொழுது நம்ம அந்த இடத்துல பயந்தோம் அப்படின்னா அப்ப அவர் மேல நமக்கு வந்து எந்தவித ஒரு நம்பிக்கை இல்லாம தானே நம்ம பயப்படுறோம். ஸோ இன்றைக்கு வந்து ஜீவனை குறித்து அதிகமாய் பேச வேண்டிய ஒரு நாட்களுக்குள்ளாய் வந்துட்டோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்து இறங்கி வந்து நமக்கு ஜீவனை கொடுத்து அந்த பயத்திலிருந்தெல்லாம் நம்மளை முற்றிலுமாய் விடுதலையாக்கிய தேவனை நாம் அதிகமாய் பேசவும், அவரை பற்றி தியானிக்கவும், அவரை பற்றி யோசிக்கவும் கூடிய நாட்கள் இது. ஆனால் இன்றைக்கு மனிதனுடைய மனது வந்து முற்றிலுமாக வேறு பக்கம் திசை திருப்பப்பட்டிருக்கு. அதற்காக இந்த மீடியா, சோசியல் மீடியா, ஸோ பலவித காரியங்கள் வந்து அது எதற்காக பிசாசு யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனித மனமானது முற்றிலுமாய் தேவனை விட்டு பிரிந்து வேறு ஏதோ விஷயங்களை யோசிச்சு கொண்டிருக்கு. ஆனால் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க வந்து இதில் வந்து நம்ம விழித்து கொள்ள வேண்டும். ஸோ நம்மளுடைய சிந்தனைகளும் நினைவுகளும் எண்ணங்களும் அவரை குறித்ததா இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் முற்றிலுமாய் திசை திருப்பப்பட்டு பயத்திற்குள்ளும் கவலைக்குள்ளும் பாவத்திற்குள்ளும் கொண்டு சென்று அந்த மேன்மையான இடத்தை விட்டு நம்மளை கீழே போட்டு தள்ளுறது தான் அவனுடைய நோக்கமா இருக்கு. ஆனா இன்றைக்கு ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் நம்முடைய அழைப்பு என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர் நமக்காக கொடுத்த அந்த ஜீவனை, அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். அந்த கிருபையானது இப்பொழுது இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே நமக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். சரிங்களா? ஸோ இந்த கிருபையில பிரசன்னமானதுனால இயேசு கிருபையாக நமக்கு பிரசன்னமாகி நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையை, ஒரு நித்திய ஜீவனை அழியாமை நமக்கு வெளியரங்கமாக்கினார் சுவிசேஷத்தினாலே. ஸோ இதை குறித்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த உலகத்துல ஒரு மறுரூபம் அடைந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, யோவான் 17:3 பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன். அப்ப நித்திய ஜீவன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மரித்த பிறகு நாம் உயிரோடு எழுந்து அவரோடு நித்தியத்துக்கும் இருக்கிறது. ஸோ அது மாத்திரம் இல்லை, அதுவும் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, விசுவாசம். அதே மாதிரி அறிந்து கொள்றது எப்ப? நம்ம உயிரோடு இருக்கும் பொழுதுதான் நம்ம அவர் அறிந்து. அப்ப இன்றைக்கு நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுதே நம் பிசாசின் மீது வெற்றி கொண்டு அதாவது மரணத்திற்கு அதாவது மரணமானது, மரணத்தின் ஆவி, மரணத்தின் பயம் நம்மை ஆளுகை செய்ய முடியாதபடிக்கு எல்லாவற்றிலும் நாம் ஜீவனை பார்க்க முடியும். அப்ப பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையில நம்ம அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும், நம்மளுடைய ஹெல்த்தா இருக்கலாம், குடும்ப உறவுகளா இருக்கலாம், ஃபினான்ஸா இருக்கலாம், இதிலெல்லாம் மரணத்தை கொண்டு வருகிற பிசாசை எதிர்த்து நின்று நாம் அந்த எல்லாவற்றிலும் நாம் ஜீவனை, உயிர்த்தெழுந்த வல்லமையை நாம் பார்க்க முடியும். ஸோ நம்ம இந்த நாட்கள் அதிகமாக அவர் கொடுத்த ஜீவனை குறித்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த நித்திய ஜீவன் என்பது நாம் பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுதான் நித்திய ஜீவன். அப்ப நம்ம தேவன் யார், அவர் நமக்கு கொடுத்த கிரயம் என்ன, அதனால் நமக்கு கொடுத்த வெற்றி என்ன, நமக்குள் அவர் ஜீவனாய் ஒளியாய் வார்த்தையாய் இருக்கும் பொழுது இந்த உலகத்துல மனிதனை கலங்கடிக்கக்கூடிய பிசாசின் எந்த தந்திரங்களும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற அந்த ஒரு வெளிச்சத்திற்குள் வரும் பொழுது அவர் சொல்றார், பிசாசுக்கு மரணத்தின் அதிகாரி பிசாசை அழிக்கும்படிதான் அவர் அப்படி ஆனாராம். அப்ப மரணத்துக்கு அதிகாரி யாருங்க? பிசாசு. ஜீவனுக்கு அதிபதி யாரு? இயேசு கிறிஸ்து. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டா இருக்க முடியுமா? ஸோ இந்த நாட்கள்ல நம்ம வந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவனுக்கு இடம் கொடாதிருங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ பிசாசு கொடுக்கிற எந்த காரியங்களையும் நாம் வெறுக்கணும், அதை எதிர்த்து நிற்கணும். ஏன்னா நம்மளுடைய அதிபதி வந்து ஜீவனுக்கு அரிய அதிபதி இயேசு கிறிஸ்து. இப்ப மரணத்தின் அதிகாரி பிசாசுன்னு பைபிள் சொல்லுது. அப்ப அந்த பிசாசுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்ப இன்றைக்கு நம்மை கலங்கடிக்க செய்கிற, பயமுறுத்துகிற எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அவர் கொடுத்த கிரயத்தினாலும் நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். ஸோ அதுதான் இன்றைக்கு நாம் வந்து அதிகமாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்து நமக்கு ஜீவனையும் அழியாமையும் உயிர்த்தெழுந்த வல்லமையும் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது நாம் இன்னும் பயந்து கொண்டு இருப்பது அவருக்கு சித்தமே கிடையாது. அப்ப அந்த நித்திய ஜீவன் இன்றைக்கு நாம் வாழும் பொழுதே அந்த நித்திய ஜீவனை அனுபவிக்கும்படியாக தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் எந்தவித பயமும் இல்லாமல் அவருடைய ஜீவன், என்னுடைய, அதாவது நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடன் தேவனுக்குள் மறைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு எப்படி பயம் வரும்? எப்ப பயம் வருதுன்னா, இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது, இதை நாம் தியானிக்காமல் இருக்கும் பொழுது, பலவித தவறான, அதாவது தேவையில்லாத குப்பைகளையும் நாம் யோசிக்கும் பொழுதுதான் நிச்சயமா நமக்குள்ள பயம் வருகிறது. இப்ப இன்னைக்கு பாருங்க, ஒரு நியூஸ்ல திரும்பி கொரோனா அப்படின்னு சொல்றப்ப நான் என்னை சுற்றியே நான் பார்க்கிறேன், அந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்கள், தங்களுடைய உறவுகளை இழந்து போன அந்த குடும்பத்துல ஒரு பெரிய பயம், ஒரு கலக்கம் வர்றதை பார்க்க முடியுது. ஆனா அந்த பயத்தை போக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்மளுடைய வார்த்தைகளிலோ மாம்சத்தில் வரக்கூடிய ஆறுதலோ கிடையாது. ஆண்டோடைய வார்த்தை அந்த இடத்துல பேசும் பொழுது அவங்க விடுதலை ஆகுறாங்க. உங்களுடைய ஜீவன், உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக இயேசு மரணத்தை பரிகரித்து ஜீவனை அழியாமையும் கொடுத்திருக்கும் பொழுது உங்க குடும்பத்துக்குள்ள அந்த கொள்ளை நோய் என்ற பிசாசு வர முடியாது. அது இயேசுவின் நாமத்தினால் நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று அவருடைய வார்த்தையை, அவருடைய விலைக்கிரயத்தை, அவருடைய அன்பை நாம் சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு விடுதலையை பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு நாம் சபையாக எல்லாரும் வந்து ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையிலும் நித்திய ஜீவன், அழியாமை என்பது மரித்தவர்கள் அழியாமல் உயிரோடு எழும்பர், மறுமையிலும் நாம் அவரோடு இருக்க முடியும். எப்பொழுதும் ஏசப்பா நம்மளோடு தான் இருக்கிறார். அதுக்கு ஆசைப்பட்டு தான் அவர் சிலுவைக்கு வந்தார். ஸோ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் குறித்து அறிகிற அறிவில் நம்மை வளரச் செய்கிறார். அதுதான் நமக்கு நித்திய ஜீவன். ஸோ இந்த வாழ்க்கையிலும் நாம் நித்திய ஜீவனை அழைக்கும்படியாக தான் நம்மளை அழைத்திருக்கிறார். So we are chosen to live a heaven on earth life. Amen, amen.